வணக்கம். சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் சீனாவின் ஒரு கனவு திட்டம் என்பது தெரிந்த விஷயம்தான். இந்த திட்டம் பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்தின் ஒரு பகுதியாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாகும். சுமார் 62 பில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு செய்யப்படும் இந்த திட்டம் 2015 அறிவிக்கப்பட்டது. 10 ஆண்டுகள் கடந்தும் இந்த திட்டம் இன்னும் முடிவடையவில்லை. 3000 கிலோமீட்டர் நீளமுள்ள சீனாவின் அடிப்படை வசதிகள் வலையமைப்பு திட்டமாகும் இது. மத்திய கிழக்கில் இருந்து எண்ணெயை சீனாவுக்கு விரைவாக கொண்டு செல்ல ஒரு குறுக்கு வழியாகவும் இதை உருவாக்கி வருகிறது சீனா. அதோடு வணிகத்தை எளிதாக்குவதும் அதன் நோக்கமாகும். தற்போது சீனாவின் சரக்குகள் மலேசியா வழியாகவும் இந்தியாவின் அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகிலும் இலங்கை வழியாகவும் சுற்றி மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பாவுக்கு செல்கின்றன. இந்தியா ஒரு போரை அறிவித்தால் இந்த வணிக வழிகள் தடுக்கப்படும் என்ற பயம் சீனாவுக்கு உள்ளது. அதை சமாளிப்பதற்கான ஒரு முயற்சியாகவே சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தால் பாகிஸ்தானுக்கு என்ன நன்மை என்று கேட்டால், அவர்களது நாட்டில் சிறந்த சாலைகள் அமைக்கப்படும். 3000 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகளும் தொடர்புடைய வசதிகளும் வரும்போது அது நிச்சயம் வளர்ச்சியை தரும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதை தாண்டி பெரிய லாபங்கள் இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு கிடைக்காது. ஏனெனில் சீனா பாகிஸ்தானின் ஒரு பகுதியை வாங்குவது போலத்தான் அந்த அளவு பணம் செலவு செய்து அங்கு கட்டமைப்பை உருவாக்குகிறது. அவ்வளவு பெரிய தொகையை முதலீடு செய்வதால் சீனாவே தான் அங்கு கட்டுப்பாட்டை வைத்திருக்கும். எனவே பாகிஸ்தானால் சமீப காலத்தில் பெரிய லாபம் ஏதும் ஈட்ட முடியாது. ஆனால் இந்த திட்டத்தின் மூலம் சில வளர்ச்சி பணிகள் நிச்சயம் நடக்கலாம். இந்த திட்டம் இதுவரை நிறைவடையாமல் இருப்பதற்கு காரணம் பலூச்சிஸ்தான் பகுதியில் உள்ள பிரச்சனைகளாகும். சீனாவின் வளர்ச்சி திட்டங்களுக்கு எதிராக தொடர்ந்து அங்கு தாக்குதல்கள் நடக்கின்றன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள முரண்பாடுகளும் சீனாவுக்கு சவாலாகவே உள்ளன. இப்போது சீனா ஆப்கானிஸ்தானையும் இந்த திட்டத்தில் சேர்த்துக்கொள்ள முயற்சி செய்கிறது. ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எல்லை பிரச்சனைகள் உள்ளன. போருக்கு இணையான சூழ்நிலை அங்கு நிலவுகிறது. இருந்தும் சீனா தலையிட்டு ஆப்கானிஸ்தானையும் இந்த திட்டத்தில் சேர்த்துக்கொள்ள முயற்சிக்கிறது. ஆப்கானிஸ்தானுடன் பேச்சுவார்த்தைகளும் நடத்தியுள்ளது சீனா. இதற்கு பின்னால் உள்ள காரணம் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே உறவு வலுப்பெற்று வருவதாகும். இரண்டாவதாக, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் பகுதி என்றும் அங்கு நடக்கும் எந்த ஒரு சட்டவிரோத செயலையும் இந்தியா ஏற்காது என்றும் மீண்டும் மீண்டும் உறுதிபட கூறி வருகிறது இந்தியா. சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து நடத்தும் இந்த பொருளாதார வழித்தடத்தை எதிர்த்து இந்தியா வலுவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. அதனால் இப்போதைக்கு அதை வெளிப்படையாக சொல்லவில்லை என்றாலும் எதிர்காலத்தில் சீனா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை தவிர்த்து ஆப்கானிஸ்தான் வழியாக சரக்குகளை கொண்டு செல்ல முயற்சிக்கக்கூடும். அதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் உள்ளன. ஏனெனில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வழியாக இந்த திட்டம் எதிர்காலத்தில் சாத்தியம் இல்லை என்பது சீனாவுக்கு புரிந்திருக்கலாம். காரணம், இந்தியா இந்த விஷயத்தில் தமது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளது. ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவிற்கு சொந்தமானதாகும், அதை எப்போது வேண்டுமானாலும் இந்தியா மீட்கும் என்று அழுத்தமாக கூறியுள்ளது இந்தியா.
பன்னாட்டு அரங்குகளில் இந்தியா இந்த விஷயத்தை வலுவாக முன்வைத்து வருகிறது. சீனா ஏற்கனவே ஏராளமான பணத்தை முதலீடு செய்துள்ளது. அதனால் ஒரு மாற்று வழியாக ஆப்கானிஸ்தானை இந்த திட்டத்தில் சேர்த்துக்கொள்ள முயற்சி நடக்கிறது. அதை பற்றிய கூடுதல் விவரங்கள் தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாகிறது, ஆப்கானிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையே எல்லை உள்ளது. அந்த எல்லை பகுதி நிச்சயம் சீனாவுக்கு பயனுள்ளதாக அமையும். அந்த வழியாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை தவிர்த்து சீனா சரக்குகளை கொண்டு செல்ல முடியும். இத்தகைய ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் மோதல் தற்காலிகமாக அமைதி பெறும் என்று நினைக்கிறது சீனா. காரணம், ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் அடித்துக் கொண்டால் அதன் தலைவலியும் சீனாவிற்கு தான். அவர்கள் இருவருடனும் ஒரு சீரான உறவை தொடர விரும்புகிறது சீனா. இந்தியாவின் நோக்கங்களுக்கு எதிரான எந்த விதமான செயல்களையும் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அனுமதிக்க முடியாது என்று இந்தியா தெளிவாக கூறியுள்ளது. இப்போது நடந்த போருக்கு பிறகும் இந்தியா கூறியுள்ளது, ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தொடர்பாகவும் பாகிஸ்தான் உருவாக்கும் பயங்கரவாதம் தொடர்பாகவும் மட்டுமே பேசலாம், வேறு எதை பற்றியும் பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தைக்கு இடமே இல்லை என்று கூறியுள்ளது இந்தியா. அதனால் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவென்பது சீனாவிற்கு புரிந்துவிட்டது. இந்தியாவின் பலத்தையும் இராணுவ வலிமையையும் பற்றி சீனா இப்போது புரிந்து கொண்டுள்ளது. உடனே அதை பார்க்கும்போது சீனாவின் திட்டத்தில் ஆப்கானிஸ்தானும் இணைகிறதே என்று தோன்றக்கூடும். ஆக்கிரமிப்பு காஷ்மீரை தவிர்த்து ஆப்கானிஸ்தான் ஊடாக சரக்கு போக்குவரத்து நடக்கும் என்று சீனாவோ பாகிஸ்தானோ இதுவரை சொல்லவில்லை. ஆனால் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பாதுகாப்பானதா என்ற சந்தேகம் வந்துள்ளது சீனாவிற்கு. இவ்வளவு காலதாமதமாகியும் அவர்களின் திட்டத்தை அங்கு நிறைவேற்ற முடியவில்லை. இந்தியா மிகவும் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. அதனால் ஆப்கானிஸ்தானையும் இதில் இணைத்துக் கொள்வது ஒரு சிறந்த வழியாக சீனா பார்க்கிறது. ஆப்கானிஸ்தானின் வகான் கோரிடோரை சீனா பயன்படுத்திக் கொள்ள முடியும். அதன் மூலம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை தவிர்த்து சரக்கு போக்குவரத்தை நடத்த முடியும் அவர்களால். அதற்கு இன்னும் அதிக அளவில் முதலீடுகள் செய்ய வேண்டியது இருக்கும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலேயே சீனா ஏற்கனவே பெரிய முதலீடுகளை செய்துள்ளது. இருந்தும் சீனாவுக்கு தெரியும், இந்தியாவும் பாகிஸ்தானும் மீண்டும் போர் செய்தால் இந்தியா அந்த பகுதிகளை அடித்து நொறுக்கவோ கைப்பற்றவோ செய்யலாம் என்று. இந்தியாவின் இராணுவ பலத்தை சீனா பார்த்துவிட்டது இப்போது. எனவே இந்தியாவுடன் போர் செய்ய சீனாவுக்கும் ஆசையில்லை. அதே நேரம் இந்தியாவும் பாகிஸ்தானும் போரிட்டாலும் சீனாவிற்கு தலைவலி ஏற்படும் என்று கருதுகிறது சீன நாடு. காரணம், பாகிஸ்தான் பயன்படுத்துவதில் பெரும்பான்மையான ஆயுதங்கள் சீன ஆயுதங்கள் தான். அவையெல்லாம் இந்திய இராணுவத்தால் வீழ்த்தப்படும் போது, அவையே வெடிக்காமல் வீழும் போதும் சீனாவிற்கு பெருத்த அவமானம் ஏற்படும். இந்தியாவுடன் நேரடியாக போர் செய்ய சீனா ஒருபோதும் விரும்பாது. போரின் மூலம் தமது பலத்தை சீனா நிரூபித்ததாக பெரிய வரலாறுகள் ஏதுமில்லை. 1962 நடந்த போர் எத்தகைய போர் என்பது சரியான வரலாற்றை படித்தால் தெரியும். அதை ஒரு போர் என்று கூட சொல்ல முடியாது. கட்டி அணைப்பது போல் முதுகுப்புறத்தில் குத்திய கதை என்றுதான் அதை சொல்ல வேண்டும். அதன் பிறகு 1967 நடந்த போரை பற்றி படித்தால் சீன இராணுவம் எப்படி தோற்று ஓடியதென்பது புரிய வரும். அப்போதும் இந்தியா அவ்வளவு அதிசக்தி வாய்ந்ததாக மாறியிருக்கவில்லை. ஆனாலும் சீன இராணுவத்தை துரத்தி துரத்தி அடித்திருந்தார்கள் நமது பெருமைக்குரிய இராணுவத்தினர். காரணம், 62 வரை சீனாவை ஏதோ ஒரு சகோதரனை போல் கருதி இருந்தது இந்தியா.
அந்த போரின் மூலம் புரிந்து கொண்டது அவன் ஒரு துரோகி என்று. அதனால் 67இல் சாதாரணமாக நினைத்து படையெடுத்த சீனாவை அடித்து துவைத்து துரத்திவிட்டது இந்திய ராணுவம். ஆனால் அதை பற்றி அதிகம் யாரும் இங்கு பேசுவதில்லை. எனவே சீனா இந்தியாவுடன் போருக்கு தயாராக போவதில்லை ஒருபோதும். இந்தியா பாகிஸ்தான் போர் ஏற்பட்டால் சீனாவின் சரக்கு போக்குவரத்து தடைபடக்கூடாது என்பதே சீனாவின் நோக்கமாகும். அதற்காக ஒரு தொலைநோக்குடன் ஆப்கானிஸ்தானை இந்த திட்டத்தில் சேர்த்துக் கொள்கிறது என்று கருதலாம். இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே உறவு மேம்பட்டு வருகிறது. அதனால் இந்தியா ஆப்கானிஸ்தானை தாக்கப் போவதில்லை. எனவே ஆப்கானிஸ்தான் வழியாக சரக்குகள் சென்றால் பெரிய பிரச்சனைகள் ஏதுமில்லை. அதன் மற்றொரு பக்கமும் உள்ளதை மறுக்க முடியாது. அதாவது ஆப்கானிஸ்தானை சேர்த்துக் கொள்ளாவிட்டால் இந்த திட்டம் நிறைவேறாது. பலூச் விடுதலை இராணுவத்தினருக்கு பின்னால் இருந்து ஆதரவளிப்பது தாலிபான்கள் தான். ஒருவேளை பாகிஸ்தான் பிளவுபட்டாலும் கூட சீனாவின் சரக்கு போக்குவரத்து தடைபடக்கூடாது என்பது சீனாவின் நரித்தந்திரமாகும். எனவே ஆப்கானிஸ்தானையும் சேர்த்து கொண்ட ஒரு உத்தி முயற்சியாக சீனா இதை முன்னெடுக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் ஒரு ஆபத்து என்பதும் சீனாவுக்கு புரிந்திருக்கிறது. ஆனால் இந்த விஷயங்களை அவர்கள் வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளவில்லை. தர்க்க ரீதியாக சிந்தித்தால் ஆப்கானிஸ்தானை இந்த திட்டத்தில் சேர்த்துக் கொள்வதற்கான காரணம் சீனா பாகிஸ்தான் அதை முடிக்க முடியாததும் எதிர்காலத்தில் அதிக சவால்கள் வரக்கூடும் என்ற பயமும் ஆகும். ஒருவேளை இப்போது நடந்த இந்தியா பாகிஸ்தான் போர் சீனாவை மிக அதிகம் பயப்படுத்தி இருக்கலாம்.